பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெஞ்சல் புயல் மழை காரணமாக தமிழகத்தின் பதினான்கு மாவட்டங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. பனிரண்டு பேர் பலியானார்கள். மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள், இரண்டு புள்ளி ஒன்று ஒன்று ஏக்கர் பயிர்கள், ஒன்பதாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் சாலைகள், குளங்கள், பள்ளிகள், சுகாதார நிலையங்கள் உள்ளிட்டவை சேதமடைந்தன. வெள்ள பாதிப்பை சீரமைக்க இடைக்கால நிவாரணமாக இரண்டாயிரம் கோடி விடுவிக்க வேண்டும் என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டு ஆய்வு செய்ய மத்திய குழுவை அனுப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக மத்திய உள்துறை இணை செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான குழுவினர் இன்று சென்னை வந்தடைந்தனர். அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திவிட்டு நாளை முதல் தனித்தனி குழுக்களாக பிரிந்து ஆய்வுப் பணியில் ஈடுபட உள்ளனர். இதற்கிடையே பெஞ்சல் புயல் பாதிப்பு நிவாரண நிதியாக தமிழகத்துக்கு தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு கோடியே எண்பது லட்சம் ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசின் பங்காக இந்த நிதியை மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியுள்ளது. மத்திய குழு அறிக்கையின் அடிப்படையில் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கூடுதல் தொகை விடுவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.